இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் முதல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள திருவசனங்கள் பிளிப்பு நத்தன பார்த்து இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசையும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம் நாசிரியத்தூரை சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார் அதற்கு நத்தனியேல் நாசிரியத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார் பிலிப்பு அவரிடம் வந்து பாரும் என்று கூறினார் நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு இவர் உண்மையான இஸ்ரேலர் கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார் நத்தனியேல் என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார் இயேசு பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார் நத்தனியேல் அவரை பார்த்து ரபி நீர் இறைமகன் நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார் அதற்கு இயேசு உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர் இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார் மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே புகழ்